உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவிலில் 2025ஆம் ஆண்டுக்கான திருக்கார்த்திகை உற்சவம் வருகின்ற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி நடைபெற இருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னிக்கு உரிதான கோயிலாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் இருந்து வருது. அக்னித்தலம் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெற திருக்கார்த்திகை உற்சவம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுற ஒரு விழா. அந்த வகையில் இந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பரணி தீபமும் மகா தீப உற்சவமும் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கு. வருகிற 24/11/2025 ஆரம்பிக்கிற இந்த விழா 6/12/2025 தெப்பத் திருவிழாவோட முடியுது. 24/11/2025 திங்கட்கிழமை காலையில் கொடியேற்றத்தோட தொடங்குற இந்த நிகழ்ச்சி மாலையில் பஞ்சமூர்த்திகள் மற்றும் வெள்ளி அதிகார நந்தி, சிம்ம வாகனம், மயில் மூசியம் ஆகிய வாகனங்களில் சிறப்பு உற்சவம் நடைபெற இருக்கு. இரண்டாம் நாள் 25/11/2025 காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் தங்க சூரிய பிரபை உற்சவம், இரவு உற்சவம் பஞ்சமூர்த்திகள் வெள்ளி இந்திர விமானங்கள். மூன்றாம் நாள் காலை உற்சவம் மற்றும் இரவு உற்சவம். நான்காம் நாள் காலை உற்சவம் மற்றும் அதேபோல் இரவு உற்சவம். ஐந்தாம் நாள் காலை உற்சவம் மற்றும் இரவு உற்சவம். ஆறாம் நாள் காலை உற்சவம் விநாயகர் சந்திரசேகரர் வெள்ளி யானை வாகனத்திலையும் 63 நாயன்மார்கள் வீதியுலா நடைபெற இருக்கு. பஞ்சமூர்த்திகள் இரவு வெள்ளி ரதம் வெள்ளி விமானங்கள் வீதி உலா நடைபெற இருக்கு. ஏழாம் நாள் திருவிழா அதேபோல் காலை உற்சவம் மற்றும் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் விருச்சக லக்கணத்தில் விநாயகர் தேர் வடம் பிடித்து இழுத்தல், பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம் நடைபெற இருக்கு. மாலையில் பஞ்சமூர்த்திகள் ஆஸ்தான மண்டபம் வந்து சேருதல் உற்சவம் நடைபெற இருக்கு. 1/12/2025 எட்டாம் நாள் திருவிழா காலை உற்சவம் மற்றும் மாலை 4:30 மணிக்கு பிச்சாண்டவர் உற்சவம், இரவு உற்சவம் பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனத்தில் வீதி உலாவும் நடைபெற இருக்கு. ஒன்பதாம் நாள் திருவிழா காலை உற்சவம் மற்றும் இரவு உற்சவம் பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனம் காமதேனு வாகனத்தில் வீதி உலா நடைபெற இருக்கு. 10ஆம் நாள் திருவிழா 3/12/2025 அதிகாலை 4 மணிக்கு பரணி தீப தரிசனமும் மாலை 6 மணிக்கு மகா தீப தரிசனமும் நடைபெற இருக்கு. 4/12/2025 அன்று தெப்பத் திருவிழா இரவு 9 மணிக்கு நடைபெற இருக்கிறது. சந்திரசேகரர் தெப்பல் உற்சவம் நடைபெறுகிறது. 5/12/2025 தெப்பல் திருவிழா 9 மணிக்கு பராசக்தி அம்மன் டெம்பிள் உற்சவம் நடைபெற இருக்கிறது. 6/12/2025 தெப்பல் திருவிழா இரவு 9 மணிக்கு சுப்பிரமணியர் தெப்பல் உற்சவம் நடைபெற இருக்கிறது.
24/11/2025 ஆரம்பிக்கிற இந்த திருவிழா 6/12/2025 வரைக்கும் இருக்குது. இந்த முக்கிய உற்சவங்கள் மற்றும் முக்கிய திருவிழாக்களில் கலந்து கொண்டு அந்த திருவண்ணாமலையார் அண்ணாமலையாரோட அருள் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அண்ணாமலையாரை போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.